இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். தூய சவேரியாருடைய மனதை மாற்றிய இறைவார்த்தை இன்றைக்கு நம்ம நற்செய்தியில் வாசிக்கிறோம். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய வாழ்வை இழப்பான் என்றால் அதனால் அவனுக்கு என்ன பயன்? ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும், இந்த உலகமே ஒண்ணுதான் என்று நீ உன் இந்த உலகத்தையே நீ வச்சிருந்தாலும் கூட உன்னுடைய ஆன்மாவை இழந்து போயிட்டீன்னா உனக்கு என்ன பயன்? தூய சவேரியாரை மனம் மாற்றிய வார்த்தை இது. இந்த உலகமே எனக்கு வேணும், நான் நல்லா நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நான் எனக்கு எல்லாம் கிடைக்கணும், எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும், எல்லாம் எனக்கு வேணும். இவ்வாறு தன்னலத்தோடு சுயநலத்தோடு வாழ்கின்ற நபர்களுக்கு எதிராகத்தான் இன்றைய தியானமே. இன்னைக்கு இன்றைக்கு ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் பதினொன்றாவது அதிகாரம், பாபேல் கோபுர நிகழ்ச்சி. மக்கள் சினையாருங்கிற இடத்துல பாளையம் இறங்குகிறார்கள், தங்குறாங்க. நம்ம இங்கேயே நிலையா தங்கி இருப்போம் அப்படின்னு அவங்க முடிவு செய்யறாங்க. சந்தோஷ மகிழ்ச்சி. அதற்காக நம்ம என்ன பண்ணலாம்? அப்போ ஒரு நாடோடி நாடோடியா போகணும்னா அங்க ஒரு கட்டுமானம் செய்ய மாட்டாங்க. இப்படி வாழ்வாங்க, அடுத்து அப்படி கிளம்பி போவாங்க, இப்படிதான் இருப்பாங்க. ஆனால் அந்த மக்கள் என்ன பண்றாங்க, நம்ம இங்கேயே தங்கி இருப்போம், நம்ம எங்கேயும் போவேணாம், நம்ம சத்த இன்னொரு அங்கங்க போய் நாடோடிகளா திரிய வேணாம், அதனால என்ன பண்ணலாம், இங்கேயே ஒரு நம்ம ஒரு கட்டுமானத்தை கட்டலாம், கோபுரம் ஒன்று கட்டலாம் சொல்லி முடிவு செய்யறாங்க. மகிழ்ச்சி. ஆனால் அந்த கோபுரத்தை கட்டுவதற்கான அவர்கள் எண்ணிய எண்ணம் இருக்குது பாருங்க, அதுதான் ஆண்டவருக்கு எதிராக இருந்தது. நமது பெயரை நிலைநாட்ட ஒரு கோபுரம் கட்டுவோம், ஒரு ஆலயம் கட்டுவோம், ஒரு கோபுரம் கட்டுவோம், ஆண்டவருடைய பெயர் நிலைக்கட்டும், ஆண்டவருக்கு ஒரு ஒரு இல்லமா அமையட்டும் என்று அவர்கள் கடவுளை முன்னிறுத்தவில்லை. எனது நமது பெயரை நிலைநாட்ட, நமது பெயரை விளங்க செய்ய நாம் ஒரு கோபுரம் கட்டுவோம். என்றைக்கு மனிதன் தன் பெயருக்காக ஒரு செயலை முன்னெடுக்கிறானோ, அப்படி அப்படி சொல்ல முடியாது. என்னைக்கு ஆண்டவரை விடுத்து, அப்படி வச்சுக்கலாமா, அப்படி வச்சுக்கலாம், ஆண்டவரை விடுத்து தான் நிக்கணும்னு முன்ன வரான் பார்த்தீங்களா? அப்படி வாழ்கின்ற வாழ்க்கை ஒருபோதும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படாது.
மக்களுடைய பேச்சில் என்ன பண்றார் ஆண்டவர்? குழப்பத்தை உண்டு பண்ணுகிறார். மக்கள் நிலையாக இல்லாமல் சிதறி போகிறார்கள். இந்த திருப்பாடல தான் நீங்க பாருங்க பார்ப்போம். முப்பத்தி மூன்றாவது திருப்பாடல் வாசிக்கிறேன் பாருங்க. திருப்பாடல் முப்பத்தி மூன்று. ஆண்டவர் வேற்றினத்தாரின் திட்டங்களை முறியடிக்கிறார். ஏனென்றால் அவர்கள் தங்கள் பெயர் நிலைக்கு திட்டம் போடுறாங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்த கிடையாது. மக்களினத்தாரின் எண்ணங்களை அவர் குலைத்து விடுகிறார். ஏனென்றால் மக்களுடைய எண்ணங்கள் தற்பெருமையாகவும் தன்னலத்தோடும் சுயநலத்தோடும் இருந்தால் எப்படி ஆண்டவர் எப்படி அனுமதிப்பார் அது ஆண்டவர்? இன்னும் பாருங்க, ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. எனக்கெல்லாம் ஆண்டவர் தான், அவர் தான் எனக்கு முக்கியம் என்று ஆண்டவரை யார் முதற் பொருளாக வைக்கிறார்களோ அங்கதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். அதான உண்மை. மாறாக நான் வாழணும், எனக்கெல்லாம் வேணும், எனக்கு தான் போதும் என்று வாழுகிறவன் ஆண்டவர் நிச்சயமா ஆசீர்வதிக்கப்பட மாட்டான். நட்சத்திர இயேசுபான் சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். ஒரு செல்வந்தன் இருந்தான். அந்த பணக்காரன் என்ன பண்ணணும்? தனக்கு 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 சொல்லி கொண்டான், நான் என்னுடைய களஞ்சியங்களை இன்னும் பெருசாக கட்டுவேன், இன்னும் தானியங்களை அதை சேர்த்து நிறைச்சி வச்சு சேர்த்து வைப்பேன், இன்னும் பல தலைமுறைகளுக்கு நான் உட்காந்து தின்னுவேன் என்று மனதில் எண்ணிக்கொண்டான். அன்றைக்கு கடவுள் ஆண்டவர் வருகிறார் கனவுல. அடே மனிதா, நீ இன்றைக்கே இறக்கப் போகிறாய். ஏன்னா தனக்கு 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 தனக்கு. நீ நற்செய்தி பார்க்கணும் இன்னைக்கு. ஆண்டவருடைய வார்த்தை, என்னை பின்பற்றுகிறவன் எவனும், என்னுடைய தலைவர் கடவுள், அவர் பாதையை பாதையை நான் பின்பற்றி போறேன் என்று என்னை பின்பற்றுகிற எவனும், முதல் படிநிலை தன் நலம் துறக்க வேண்டும். தன் நலம் துறக்க வேண்டும். அதாவது ஏசப்பாவோட அழை ஏசப்பா அழை அழைப்பெல்லாம் பார்க்கணும் நாம. எல்லாரும் பாருங்க பார்ப்போம். நீ எல்லா அழைப்பும் பாருங்க, எல்லாருடைய மனமாற்றத்தையும் பாருங்களேன். ராயப்பரை பாருங்க பார்ப்போம். ராயப்பர் அந்திரேயெல்லாம் அப்படியே படகை அப்படியே விட்டுட்டு கிளம்புவாங்க. எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு ஆண்டவருடைய திருப்பாதம் போதும், கிளம்பி போவாங்க. என் நலம் எனக்கு வேண்டாம், சொத்து சுகம் வேண்டாம், எனக்கு ஆண்டவர் முக்கியம். மத்தேயு பாருங்க, அவர் வரி வாங்குறவர், பணத்துல கொழிக்கிறவர், அனைத்தையும் மத்தேயு என்னை பின்பற்றி ஒரு வார்த்தை என்னை பின்னால் வா, அப்படியே விட்டு கிளம்புவார்.
தூய பவுல் சொல்வார் பாருங்க பார்ப்போம். நான் ரோமை குடிமகன், எபிரேய பெற்றோருக்கு பிறந்த எபிரேயன், பெஞ்சமின் குலத்தவன், கமாலியேல் பாதரால் அமர்ந்து படித்த மேதாவி நான், திருச்சட்டத்தை கடைபிடிப்பதிலே பரிசேயன், இவை எல்லாம் எனக்கு ஆதாயமாக இருந்தாலும் என் கடவுளின் பொருட்டு அதெல்லாம் குப்பையா கருதுன்னு சொல்லுவார். எனக்கு எதுக்கு தன்னால், எனக்கு எதுக்கு எனக்கு தேவையில்லை, என் ஆண்டவர் போதும். இவ்வாறு எவர் வாழ்கிறாரோ அவர் மட்டுமே ஆண்டவர் பின் செல்வார். திருப்பாடு வாசம், நம்ம திருப்பாடு வாசமா இன்னைக்கு நம்ம கடவுளை தன் தலைவராக கொண்ட இனம் பெரு பெற்றது. எவன் ஒருவன் கடவுள் தான் எனக்கு எல்லாம் என்று ஆண்டவரை நம்பி வாழ்கிறான் அவன் தான் பெரு பெற்றவன். மேல் வாசிக்கிற பாருங்க பாப்பங்க. தன் நலம் துறந்து தன் சிலுவையை தூக்கி கொண்டு, நல்லா கவனிக்கணும். உன் நலத்தை விட்டுட்ட சிலுவையை தூக்கணும். ஆண்டவருடைய பாதை வெல்வெட்டு பாதை கிடையாது, அப்படியே பட்டு துணி நடக்கிற பாதை கிடையாது. கரட முரடான பாதை, முட்களும் கட்டு நிறைந்த பாதை ஆண்டவருடைய பாதை. எவன் பின்னாடி வரானோ தன் சிலுவையை சுமந்து கொண்டு பின்னாடி வரட்டும். என்றால் என்கிட்ட என்னை பின்பற்றணும்னா சொகுசா வர முடியாது. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, இங்க தெளிவா சொல்றார், என்னுடைய பாதை தன்னலம் இல்லா பாதை, என்னுடைய பாதை சிலுவை சுமந்து கொண்டு வருகிற பாதை தான். அப்படி வந்தால் என்ன பண்ணுங்க, நீங்க பின்னாடி வாங்க. அவ கீழே அற்புதமான வார்த்தை இன்னைக்கு. உலகம் எல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை, ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை, அழியும் செல்வம் சேர்ப்பதா அழிய ஆன்மாவை காப்பதா. அப்படி பாட்டு. அழியும் செல்வம் எதற்கு? ஆண்டவர் சொல்றார் இல்லையா, உங்களுடைய செல்வத்தை விண்ணுலகிலே சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சி எதுவுமே இருக்கு, உங்க அரிக்காது, பத்திரமா இருக்கும். மண்ணுலகிலே பூச்சி துருவும் அழிச்சிடும். எனவே நம்முடைய செல்வத்தை அங்க சேர்த்து வைங்க, அங்க பத்திரமா இருக்கும். மாறாக இந்த உலக செல்வமே எனக்கு போதும், இந்த உலக மகிழ்ச்சியே எனக்கு போதும், இந்த உலக வா சந்தோஷமே எனக்கு போதும், இந்த உலக வாழ்க்கை எனக்கு போதும் என்று வாழ்ந்தால் நாம் ஆண்டவரை அடைவது, அவருடைய திருமுகத்தை காண்பது என்பது நடக்காத காரியம், நடக்காத காரியம். சொல்ல பாருங்க பார்ப்போம். நீங்கள் இப்படி வாழ்ந்தால், என்னை மறுதலித்தால், நான் வருகின்ற அந்த நாளில் நான் உங்களையும் மறுதலிப்பேன், பாராமுகமா இருப்பேன். சொல்றாரு பாருங்க இங்க.
ஒரு சின்ன ஒரு நிகழ்வு அது சொல்லி நிறைவு செய்கிறேன். சின்ன கதை தான், ஒரு குட்டி கதை ஒன்று நான் டைம் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு அது இந்த நிகழ்வுக்கு ஒரு ஆப்டா இருக்கும்னு நான் சொல்றேன். ரெண்டு பேர் என்ன பண்ணாங்களாம், பங்கு சாமியார் கோயிலுக்கு போனாங்க. ஃபாதர் ஃபாதர் நாங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறோம் ஃபாதர், நீங்கள் ஏதாவது நீங்கள் கேளுங்க சாமி. நீங்கள் என்னப்பா எல்லாம் இருக்குதுப்பா, ஒன்றும் தேவையில்லப்பா, எதுக்கு எல்லாம் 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 ஃபாதர் நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் கேளுங்க, நீங்கள் நாங்கள் செய்யணும், இந்த கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அப்படியா, சரி, எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, முடிஞ்சா செய்யுங்க. என்ன சொல்லுங்க ஃபாதர். நம்ம கோயிலில் அந்த கேட் ரெண்டு புறமும் ரெண்டு சைட்லையும் ரெண்டு பெரிய சிலுவை வைக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, சிலுவை வைக்கணும்னு ஆசையாக இருக்குது, முடிஞ்சா ரெண்டு மர சிலுவை கொஞ்சம் கொடுங்களேன், நான் வைக்கிறேன் அங்கே அழகாக இருக்கும், ரெண்டு ரெண்டு முகப்பில் வச்சா நல்லா அழகாக இருக்கும் சொல்றாரு. அதுக்கு என்ன சாமி, தோ போகிறதுங்க. என்ன பண்ணுறாங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய கோடாரி எடுத்துக்கொண்டு காட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்க பார்க்குறாங்க, மரம் நேராக வேணும் இல்லையா, நல்லா அழகான மரங்கள். அது என்ன பண்ணுறாங்க, அந்த மரத்தை வெட்டி எடுத்துக்கிட்டு சிலுவை செய்கிறாங்க ரெண்டு பேரும். சிலுவை செய்ய பச்சை மரம் இல்லையா, எவ்வளோ வெயிட் இருக்கும் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். வெட்டிட்டு கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறாங்க, தூக்கி தூக்குறாங்க, முடியெல்லாம் இழுத்துன்னு வராங்க, எப்படியோ வராங்க. கொஞ்ச தூரம் வராங்க. அந்த சிலுவையை தூக்கி அந்த ஒரு நபருக்கு வந்து ரொம்ப கஷ்டமா போச்சு, ரொம்ப தோல்லாம் வலிக்குது, என்ன பண்றது. சரி, சிலுவையினுடைய அடிப்பாகத்தை கொஞ்சம் வெட்டி விட்டு கொஞ்சம் கழி கொஞ்சம் கழிச்சு போட்டுடலாம், அப்புறம் கொஞ்சம் கழிச்சு போட்டுறாரு. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, அது கஷ்டமான சரிதான், எப்படியாவது பல்லால கட்டிச்சு தர தரம் இழுத்துதான் வராரு அவர் மாட்டுன்னு. இன்னும் கொஞ்சம் தூரம் போறாங்க, இன்னும் கொஞ்சம் அவருக்கு வெயிட்டை தெரியுது அவருக்கு, அந்த வெட்டி போட்டவருக்கு. நம்ம திரும்ப என்ன பண்றாரு, இன்னும் கொஞ்சம் சிலுவை கொஞ்சம் கழிச்சு போட்டுறாரு, அவர் கொஞ்சம் சுலபமா கழிச்சு போட்டுறாரு. இன்னொரு நபர் சிலுவையை தொட அப்படியே இழுத்துன்னு போறாரு, மண் கஷ்டப்பட்டு மண்ணில் இழுத்துன்னு போய் காண ஆண்டவர் சேர்ப்பு இழுத்துன்னு போறாரு. போற வழியில ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு ஓடை ஒன்று போது, தாண்டி போக முடியாது. அப்ப சிலுவை வெட்டாம இருந்தாரு பார்த்தீங்களா, அவர் என்ன பண்றாரு, அந்த சிலுவையை அந்த பள்ளத்து மேல, அந்த ஓடை பள்ள பள்ளத்து மேல அப்படி குறுக்க போடுறாரு. சிலுவையில் நடந்து போயிட்டு அந்தாண்ட போய் சிலுவை எடுத்துட்டு போயிடுறாரு அவர் கோயிலுக்கு. இந்த சிலுவையை கழுத்தவர் என்ன பண்ணாரு, அங்க நின்றுட்டார். அப்படி அந்த பள்ளத்தை தாண்டி அவரால் போக முடியல, அதனால போக முடியல, ஆண்டவர் இல்லத்துக்கு போக முடியல. சகோதர சகோதரர்களே, இந்த உலக இன்பத்தை நாடுகிறவர்கள் இந்த உலகத்துல சொகுசா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது என்று சுயநலத்தோடு தன்னலத்தோடு எவன் வாழ்கிறானோ அவன் நிச்சயமாக ஆண்டவருடைய இல்லத்தை அடைய மாட்டான், அடைய மாட்டான். நம்ம தற்பெருமை, நான் தான் பெரியவன், நான் தான், எனக்கு தான் எல்லாம், நான் தான் என்று அப்படி தற்பெருமை கொள்ளுகிறவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில இதற்கும் சின்ன ஒரு நிகழ்வு சொல்லி நிறைவு செய்கிறேன். காட்டில் என்ன பண்ண, காட்டில் நிறைய மரங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மரங்கள் நம்ம நிறையா மரங்கள் பேசிக்குமா. படிச்ச ஒரு ஒரு நீட்டு மரம், நல்லா சூப்பரான மரம். பக்கத்தில் ஒரு மரம் பஞ்சு கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு அந்த மரம் மரம் ஒரு முன்னூறு மரங்குது. இந்த நேரான மரம் என்ன பண்ணிச்சான், ரொம்ப பெருமை பீத்திக்குமா. ஏ பத்தியா எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி நான், நீங்கள் எவ்வளோ அலைஞ்சு நெளிஞ்சுக்கிறியா நீ பாட்டுங்களா மரமா நீ, சே சே போ போ என்று அந்த மரம் ரொம்ப திமிரா பேசிக்குமா. குருவிகள் என்ன பண்ணுமா, அந்த கூடு கட்டுறதுக்கு அந்த நீட் அந்த ஸ்ட்ரைட் மரத்துக்கிட்ட வருமா. ஏ சே போ, ஏன் கூடு கட்ட வரியா நீ, நான் சூப்பரான மரம் நான், என்ன என்கிட்ட கூடு கட்ட வர போ. இந்த வளைஞ்ச மரம் என்ன பண்ணுமா, போய் பறவைகளை வாங்க என்கிட்ட வந்து கூடு கட்டுங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அந்த குரு அந்த பறவை மரம் பறவைகளை கூப்பிடுமா. கொஞ்சம் காலம் போகிறது, மரத்தை வெட்ட என்ன பண்ணுறாங்களா சில பேர் அந்த மரம் வெட்டிக்கு வராங்க. பார்க்குறாங்க எந்த மரத்தை வெட்டலாம், எந்த மரம் ஸ்ட்ரைட்டாக இருக்குதோ அதை என்ன பண்ணாங்களா, வெட்டி துண்டு போட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. மரம் கதறுகிறது, வெட்டுறாங்க வெட்டுறாங்க வெட்டுறாங்க, நீதானே ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு திமிரா பேசுன்னு, ஆணவம் கொண்டு பேசுன்னு, இவ்வளோ பெருமையாக பேசுன்னு போ என்று அனைத்து மரங்களும் அதை தள்ளிவிட்டன மரத்தை. சகோதரர்களே, எவன் ஆணவத்தோடு வாழுகிறானோ, எவன் தனக்குத்தான் எல்லாம் என்று தன்னலத்தோடு சுயநலத்தோடு வாழுகிறானோ அவனுக்கு அழிவுதான் நிச்சயம். எனவே நாம் தன்னலம் துறந்து சுயநலம் துறந்து வாழ்ந்தால் நிச்சயமாக அவனுடைய ஆசை நமக்கு உண்டு. நான் சந்திப்போம்.